படம் முடிஞ்சு வெளியே வரும்போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட வெளியே வர முடியுது. பொதுவாக தமிழ் படங்கள் வந்து பெண்களுடைய துன்பங்களை சொல்லக்கூடிய படம், அவர்கள் படுகின்ற வேதனையை சொல்லக்கூடிய படம், அவர்கள் மீதான சுரண்டல், ஆணாதிக்கத்தின் காரணமாக அவர்கள் அனுபவிக்கின்ற நரகம், இதெல்லாம் நிறைய படங்களை சொல்லியிருக்காங்க. எல்லாரும் மாஞ்சு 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 சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு ஆணாகப்பட்டவன் அவன் எப்படி இந்த சமுதாயத்தில் சுரண்டப்படுகிறான், அவன் எப்படி போராடுறான், தன்னோட வாழ்க்கையை நிலை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக, தன் அடையாளத்தை கண்டறிவதற்காக அவன் என்னென்ன துன்பங்களுக்கெல்லாம் ஆளாகிறாங்கிறதும், சொந்த குடும்பத்திலேயே அவனை எப்படி புரிஞ்சுக்காம அவனை துன்புறுத்துறாங்க, மறைமுகமாக அவங்க வாட்டுக்கு இயல்பாக நடக்கிறத நினச்சிக்கிறாங்க, ஆனால் அவன் எப்படி வெளியும் சொல்ல முடியாமல் உள்ளேயும் அனுபவிக்க முடியாமல் படுற நரக வேதனை இருக்கு இல்லைங்களா, அதை ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. ஒரு ஆணின் வலி என்ன என்பதை உறக்க சொன்ன படம். ஆனால் அதை ஒருதலை பட்சமாக இல்லாமல் இறுதி காட்சிகளில் பெண்ணின் வலிகளையும் இடையில சொல்லியிருக்காங்க. அந்த நேர்மைக்காக இந்த இயக்குனரையும் இந்த கதை எழுதிய நபரையும் பாராட்டணும். ஒரே ஒரு கண்ணால் மூச்சு நீ குடும்பஸ்தாய் பாடுறா, அப்போ தெரியணும் உனக்கு வலியும் வேதனைன்னு சொல்லுவாங்க. அந்த இயல்பான வீடுகளில் பேசக்கூடிய குடும்பஸ்தங்கிற பெயரையே படத்தோட டைட்டிலாக வச்சது ஒரு துணிச்சல் அது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு சமீபத்தில் வெளிவந்த குடும்பஸ்தங்கிற தமிழ் திரைப்படம் பற்றி உங்களோட பேச வந்திருக்கேன். ரொம்ப ஒரு இனிமையான அனுபவம் இன்றைக்கு இந்த படம் பார்த்தபோது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து முழுக்க முழுக்க ஒரு ரெண்டரை மணி நேரம் மனசு விட்டு சிரித்து ரசித்து ஒரு படம் பார்க்குற உணர்வே இல்லாமல் ரொம்ப லகுவாக ரொம்ப மனசு லேசாக அனுபவிச்ச ஒரு படம். ஆனால் தமிழ் திரையுலகத்தில் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து குடும்ப படங்கள் எப்போவுமே வெற்றிகரமாக ஓடி இருக்கு. ஒரு காலத்தில் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் வந்து ரொம்ப உணர்ச்சிமயமான குடும்ப படங்கள் எடுப்பார். அதன் பிறகு பாலச்சந்தர் நிறைய படங்கள் எடுத்திருக்காரு. விசு, வி சேகர் போன்றோர் நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. அந்த வரிசையில் பார்க்கும்போது ராஜேஸ்வர் காளிசாமிங்கிற இவர் வந்து ரொம்ப அற்புதமாக அந்த படத்தை இயக்கியிருக்காரு. அதுக்கு அவருக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுகளை சொல்லணும். எப்படி பாமா விஜயம் மிகப்பெரிய வெற்றிகரமாக ஒரு படம் வந்துச்சு, பாமா விஜயம்னு பாலச்சந்தரோட படம். ஆனால் அந்த படத்தோட வெற்றிக்கு வந்து அது இயக்குனர் பாலச்சந்தர் பிரபலமான இயக்குனர் அந்த காலகட்டம். அதுபோக அந்த படத்தில் ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் நடித்தாங்க. எல்லாம் பிரபலமான நட்சத்திரங்கள் எல்லாரும் நிறைய கதாபாத்திரங்கள் நடிச்சாங்க நடிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த படத்தை, குடும்பஸ்தன் படத்தை மணிகண்டன் தான் ஒட்டு முகத்தமாக தன்னுடைய தோளில் சுமக்கிறார். படம் முழுக்க மணிகண்டன் படம் தான் இது. ஆனாலும் ஒரு இளைய நாயகனான மணிகண்டன் அவ்வளோ அழகாக, நேச்சுரலாக, இயல்பாக ஒரு படம் பார்க்குற உணர்வே இல்லாமல் பக்கத்து வீட்டு பையன் படுற துன்பங்கள் நம்ம யாரோ தள்ளி நின்று வேடிக்கை பார்க்குற மாதிரி ஒரு உணர்வு கொடுக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப நேச்சுரலாக நடிச்சிருக்காரு. உண்மையில் சொன்னால் ஹேட்ஸ் ஆஃப் மணிகண்டன்.
தமிழ் திரையுலகில் ஒரு பன்முக திறமையாளராக உருவாகி வர்றாரு. திரைக்கதை வசனங்கள் எழுதுறாரு, படத்தை இயக்குறாரு, மிமிக்ரி நல்லா மிமிக்ரி பண்ணுறாரு, அதுபோக கதாநாயகனாக நடிக்கிறாரு. எடுக்கிற பாத்திரங்கள், கதாபாத்திரங்கள்லாம் ரொம்ப செலக்டிவாக மனசில் பதிகிற மாதிரி, யார் வேணாலும் மறக்க முடியாத ஒரு கதாபாத்திரமாக காலத்துக்கும் நிலைத்து நிற்கிற மாதிரி கதாபாத்திரங்களை சூஸ் பண்ணி நடிக்கிறார். அதான் அவருடைய ஸ்பெஷாலிட்டி. மணிகண்டன் நிச்சயம் ஒரு பெரிய ரவுண்டு வருவார். பெரிய ஒரு சிகரத்தை நோக்கி அவரது பயணம் தொடர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் என்ன சொல்லுது அப்படின்னா, மனுஷன் ஒவ்வொருத்தருமே தன்மானத்தோடு வாழணும்னு ஆசைப்படுறான், விட்டு கொடுக்க தயங்குறான், தன்னுடைய கௌரவத்தை இழக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். ஆனால் இந்த வாழ்க்கை அப்படி இல்லை. எல்லா இடத்துலையும் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணி தான் வாழணும். அந்த காம்ப்ரமைஸ் பண்ணாமல் வாழ்ந்தோம்னா அடித்து நொறுக்கி தூக்கி வீசி குப்பையில் போட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற யதார்த்த உண்மையை ரொம்ப நேச்சுரலாக யாருமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு படம் கொண்டு போயிருக்காரு இயக்குனர் ராஜேஸ்வர். அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றி. இல்லை, படத்தில் வர எல்லா கதாபாத்திரங்களுமே ரொம்ப கச்சிதமாக அமைஞ்சிருக்கு. எல்லாரும் அழகான கொங்கு பாஷை பேசுகிறாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் முழுக்க முழுக்க ஒரு கொங்கு பாஷை பேசுகிற படம் பார்த்தபோது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இல்லை என்ன, முதல் காட்சியிலேயே இயக்குனர் தன்னுடைய முத்திரையை பதிச்சிடுறாரு. ஃபஸ்ட்டு சின் அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஷாட் பார்த்தீங்கன்னா கதாநாயகன் கதாநாயகியை காமிக்கிறாங்க. அந்த காட்சி எங்கே எடுக்கப்பட்டிருக்குன்னா, கோவையில் சௌரிபாளையத்தில் புலிகுளத்தில் புனித அந்தோனியார் தேவாலயம் ஒன்று இருக்குது, சர்ச் இருக்குது, அந்தோனியார் சர்ச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த வாசல் தான் முதல் காட்சி வச்சுருக்காங்க. அதில் என்ன ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா, அந்த ஏரியா முழுக்கவே தலித் மக்கள், தலித் கிறிஸ்தவர்கள் தான் வாழ்கிறாங்க. கதாநாயகி அங்கே தான் முதல் முதல்ல காவல்றாரு, கதாநாயகன் அங்கே தான் சந்திக்கிறாங்க. என்னென்னா, கதாநாயகி வந்து ஒரு தலித் பெண்ணு, இவன் கதாநாயகன் ஆதிக்க நவீன் ஆதிக்க சாதியை சேர்ந்த பெண் பையன். இவங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுல என்னென்ன சிக்கல் வருது, அந்த ஆரம்பத்தில் அந்த கல்யாணம் நடக்கிற காட்சிகள்லாம் அதகடம், பயங்கர ரகலை, ஒரே காமெடி, சிரித்து சிரித்து வயிறெல்லாம் புண்ணாக போடணும். அந்த அளவுக்கு அற்புதமான காமெடி, ரொம்ப இயல்பான காமெடியை காமிச்சிருக்காங்க. அது இந்த படத்துக்கு அந்த காமெடி தொடர்ந்தது. எல்லாம் காட்சிக்கு காட்சி காமெடி வந்து ஊடும் பாவமாக கதைக்குள்ளே அப்படியே இயல்பாக கலந்துருது. காமெடி தனி ட்ராக்காக கொண்டு போகாமல் கதையோட ஒட்டி கதாநாயகன் பண்ணுற துன்பங்களும் அவன் பண்ணுற அபத்தங்களும் அவனோட தோல்விகளுமே காமெடியாக காட்டியிருக்காங்க. வலி மிகுந்த வேதனையான கண்ணீர் விடக்கூடிய ஒரு காட்சியை வர வேண்டிய விஷயங்களை கூட காமெடியை கலந்து கொடுத்து ரசிகர்களை ஈர்த்து தியேட்டருக்குள்ளே உட்கார வச்சிடுறாங்க. அதுதான் சிறப்பு. இதே படத்தை ரொம்ப சீரியஸாக கண்ணீரும் கம்பளையுமாக உருக்கமாக எடுத்துருக்கலாம். ஆனால் எடுத்திருந்தால் இவ்வளோ ஆடியன்ஸ் பார்க்க மாட்டாங்க, இவ்வளோ பரவலான வெற்றி பெற்றிருக்காது, வணிக ரீதியாக வெற்றி பெற்றிருக்காது, இத்தனை கோடிக்கணக்கான மக்கள் இதை பார்க்க மாட்டாங்க. ஆனால் அந்த விதத்தில் இவ்வளோ மக்களை பார்க்க வச்சு அவங்கள யோசிக்க வச்ச விஷயத்தில் இந்த படம் வந்து ஒரு வெற்றி படம்.
அப்படி தான் சொல்லணும். பொதுவாக தமிழ் படங்கள் வந்து பெண்களுடைய துன்பங்களை சொல்லக்கூடிய படம், அவர்கள் படுகின்ற வேதனையை சொல்லக்கூடிய படம், அவர்கள் மீதான சுரண்டல், ஆணாதிக்கத்தின் காரணமாக அவர்கள் அனுபவிக்கின்ற நரகம், இதெல்லாம் நிறைய படங்களை சொல்லியிருக்காங்க. எல்லாரும் மாஞ்சு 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 சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு ஆணாகப்பட்டவன் அவன் எப்படி இந்த சமுதாயத்தில் சுரண்டப்படுகிறான், அவன் எப்படி போராடுறான், தன்னோட வாழ்க்கையை நிலை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக, தன் அடையாளத்தை கண்டறிவதற்காக அவன் என்னென்ன துன்பங்களுக்கெல்லாம் ஆளாகிறாங்கிறதும், சொந்த குடும்பத்திலேயே அவனை எப்படி புரிஞ்சுக்காம அவனை துன்புறுத்துறாங்க, மறைமுகமாக அவங்க வாட்டுக்கு இயல்பாக நடக்கிறத நினச்சிக்கிறாங்க, ஆனால் அவன் எப்படி வெளியே சொல்ல முடியாமல் உள்ளேயும் அனுபவிக்க முடியாமல் படுற நரக வேதனை இருக்கு இல்லைங்களா, அதை ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. ஒரு ஆணின் வலி என்ன என்பதை உரக்க சொன்ன படம் இந்த படம். தமிழ் இப்படி ஒரு படம் வந்து தான் எனக்கு தெரியல. அங்கங்கே சில படங்கள் வரும், ஆனால் முழுக்க முழுக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை ஒருதலை பட்சமாக இல்லாமல் இறுதி காட்சிகளில் பெண்ணின் வலிகளையும் இடையில சொல்லியிருக்காங்க. அந்த நேர்மைக்காக இந்த இயக்குனரையும் இந்த கதை எழுதிய நபரையும் பாராட்டணும். எல்லாருமே உணர்ந்து அவன் தன்னுடைய கதாபாத்திரத்துக்கு மேலே ஒரு சின்ன இம்மி அளவு கூட மிகையாக நடிக்காமல் ரொம்ப ரொம்ப இயல்பாக நடிச்சிருக்கு தான் படத்துக்கு மிகப்பெரிய பெரிய ஒரு ஆடட் அட்வான்டேஜ் இந்த படத்துக்கு. அதனால தான் ரசிகர்கள் அப்படி உட்கார்ந்து ரசித்து பார்க்க முடியுது. படம் எந்த இடத்துலையுமே ஒரு காட்சியோட தொய்வே இல்லை. இது ஒரு இது சொல்லுவாங்க, ஒரு ஆணாகப்பட்டவன் வந்து பதினெட்டு வயசு ஆகும்போது கண்ணுக்கு தெரியாத நுகத்தடி அவன் கழுத்தை வெளியே எடுத்து அழுத்திட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவனுக்கு நிறைய சமூக பொறுப்புகள் இருக்குது, குடும்ப பொறுப்புகள் இருக்குது. அவன் வந்து நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும், ஒரு குறு குடி குறிப்பிட்ட காலத்தில் தான் விரும்புகிற பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், கல்யாணம் பண்ண பின்னாடி அவளுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும், அப்பா அம்மாவை கைவிடக்கூடாது, குடும்பத்தை அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்கு செய்ய வேண்டியதை செய்யணும். இத்தனை சிக்கல்களையும் அவன் எதிர்த்து போராடணும். இதில் எதையாவது ஒன்று சொடக்கமாயிட்டா கூட அவன் கையால் ஆகாதவன், உருப்படாதவன், அவனால் ஒன்றுமே நான் முடியாது அப்படின்னு சொல்லி கெட்ட பேர் தான் வரும். அது சொந்த குடும்பத்திலேயே புரிஞ்சுக்காம துன்புறுத்தப்படும் போது அவன் அதை வெளியும் சொல்ல முடியாமல் உள்ளே வைத்து மருகி கொண்டு அவன் படுகிற வேதனை இருக்கு இல்லையா, அதை வந்து மணிகண்டன் வந்து நவீன்கிற அந்த கதாபாத்திரம் மூலமாக ரொம்ப அழகாக காமிச்சு, தனியாக அந்த பாத்ரூமில் உட்காந்துக்கிட்டு அந்த சின்ன பாத்ரூம் உட்காந்து புலம்புற காட்சியெல்லாம் அவ்வளோ இயல்பாக இருக்குது. நம்ம என்னமோ அந்த பாத்ரூம் ஜன்னல் வழியாக அந்த பையனை பார்க்குற மாதிரி இருக்கே ஒழிய ஒரு சினிமா பார்க்குற மாதிரி ஃபீலிங்கே இல்லை. கதாநாயகி அந்த பொண்ணு ரொம்ப அழகாக நடிச்சிருக்காங்க. அம்மா வர்ற கத நடிகை, அப்பா வர்ற சுந்தரராஜன், நண்பர்களாக வர்றவங்க எல்லாருமே எல்லாருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க. ஒரு துன்பமான ஒரு வேதனையான ஒரு உறவு சிக்கல்களை சொல்லக்கூடிய படம், உளவியல் சிக்கலை சொல்லக்கூடிய படம், சமூக சிக்கல்களை சொல்லக்கூடிய படத்தை இவ்வளவு நகைச்சுவை காட்சிகளை வந்து அப்படியே ஊடும் பாவமாக கதையோடு பிரிக்க முடியாத அளவுக்கு இயல்பாக அளவாக கலந்து ஆடியன்ஸை வந்து அந்த ரெண்டரை மணி நேரம் துளி கூட இங்கேயும் அங்கேயும் கவனம் சிதறாமல் கட்டுக்கோப்பாக வைத்து பார்க்க வைச்சிருக்க இந்த படம்னு சொன்ன படத்தை மகத்தான வெற்றின்னு தான் சொல்லணும் படம்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தியேட்டர் ஹவுஸ்ஃபுல். அன்றைக்கி எல்லா காட்சிகளுமே ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு. மணிகண்டன் மாதிரி இது நாலாவது படமோ அஞ்சாவது படம்னு நினைக்கிறேன் அவர். அப்படிப்பட்ட ஒரு நடிகருக்கு இவ்வளோ ஒரு மக மகத்தான வெற்றி அப்படிங்கும்போது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு நேர்காணல் அவர் சொல்லியிருந்தார், நான் நடிக்கணுங்கிறதுக்காக ஒரு வருஷம் இந்த டீம் எனக்காக காத்திருந்தாங்க, என்னோடய டேட்ஸ் எல்லாம் முடிச்சு தான் நடிக்க வந்தேன் நான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. படம் முழுக்க கோவையில் எடுத்திருக்கிறாங்க. படத்தோட சிறப்பு என்னன்னா, இவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் அதை வந்து சுவைபட சொன்னதன் மூலமாக பெருவாரியான பார்வையாளர்களை ஈர்க்க முடிகிறது. வணிக ரீதியாக வெற்றிகரமாக ஒரு படமாக அமைந்திருக்கிறது படம். இது ரொம்ப சீரியஸ் எடுத்திருந்தால் ரொம்ப குறைச்சலான ஆடியன்ஸ் பார்த்துருப்பாங்க, படம் இவ்வளோ ஓடி இருக்காது, வெற்றி பெற்றிருக்காது. ஆனால் அதையே ஆனால் எந்த இடத்துலையும் சொல்ல வந்த கருத்திலிருந்து வழுவாமல், நழுவி போகாமல், அதோட வீரியம் குறையாமல் சிறப்பாக ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க. சில கடைசியில் சில கிளைமாக்ஸ் நோக்கி போகும்போது சில காட்சிகள்லாம் இவ்வளவு அனுபவம் கொண்ட என்னால் கூட கண்ணீரை அடக்க முடியல. அப்படியே கண்ணில் மாலை மாலையாக கண்ணீர் வந்துருச்சு. அவ்வளோ டச்சிங்காக அந்த சில காட்சிகள் எடுத்திருக்காரு படம். எல்லாம் முடிஞ்சு, ஆனால் படம் முடிஞ்சு வெளியே வரும்போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட வெளியே வர முடியுது. எல்லாருமே அவங்கவுங்க துன்பப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இந்த காம்ப்ரமைஸ் பண்ணுறோம் இல்லையா, இந்த புரிதல் இருக்கு இல்லையா குடும்பத்துக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர், அந்த புரிதல் உள்ள இடைவெளி தான் இவ்வளோ துன்பங்களுக்கும் காரணம் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லி நல்ல ஒரு தீர்வு, ஒரு முடிவு, இனிமையான ஒரு முடிவையும் படத்தை கொடுத்துருக்கு. படத்துடைய மிகப்பெரிய ஒரு வெற்றி. நல்ல படம், எல்லாரும் போய் பாருங்கள், தியேட்டரில் பாருங்கள். மணிகண்டனுக்கு ஒரு வாழ்த்துக்கள், இயக்குனர் ராஜேஷ்க்கு ஒரு வாழ் ராஜேஸ்வருக்கு ஒரு வாழ்த்துக்கள். படத்தில் இருக்கிற எல்லா கலைஞர்களுமே மிகச்சிறப்பாக செஞ்சுருக்காங்க. நடிப்பிலையும் சரி, அவங்களுடைய பங்களிப்பிலும் சரி மிகச்சிற சிறப்பாக வச்சுருக்காங்க. ஒரு காலத்தில் வந்து பாக்யராஜ், மணிவண்ணன், ஆர் சுந்தரராஜன், சத்யராஜ் போன்றவங்க தான் தமிழ் கொங்கு தமிழை வந்து அழகாக திரைப்படங்களை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதன் பிறகு அது சுத்தமாக காணாமல் போயிடுச்சு. மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு முழுக்க முழுக்க கொங்கு தமிழ் பேசப்பட்ட கொங்கு மண் வீசும் மனம் வீசும் மண் வாசம் வீசக்கூடிய ஒரு அழகான ஒரு இயல்பான ரொம்பவும் எல்லாருக்கும் நல்ல ஒரு போதனை சொல்லக்கூடிய நல்ல ஒரு ஒரு மாரல் சொல்லக்கூடிய ஒரு ப படமாக குடும்பஸ்தன் வந்திருக்கு. அந்த குடும்பஸ்தங்கிற பேர் ரொம்ப அழகு இல்லைங்களா? எங்கள் பகுதியில் நம்ம கோவை பகுதியில் சொல்லுவாங்க, ஒரே ஒரு கண்ணால் மூச்சு நீ குடும்பஸ்தனாய் பாடுறா அப்போ தெரியும் உனக்கு வலியும் வேதனைன்னு சொல்லுவாங்க. அந்த இயல்பான வீடுகளில் பேசக்கூடிய குடும்பஸ்தங்கிற பெயரையே படத்தோட டைட்டிலாக வச்சது ஒரு துணிச்சல். அது அது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது, அதுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. குடும்பஸ்தனை நீங்களும் போய் பாருங்கள், தியேட்டரில் பாருங்கள். நன்றி, வணக்கம்.